அதாவது கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் சார்.
ம்
ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கையை ஓட்டுனதுன்னு சொல்லலாம்.
ம்
அப்போ தான் வந்து ஜோதிடத்தில் அப்படியே என்ட்ரு ஆகிட்டுருக்கேன்.
ம்
அப்போ ஒரு சன் டிவியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா திரை விமர்சனம்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான ஒரு மேடம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் குடியிருக்கிற ஏரியாவில் கொஞ்சம் பக்கத்தில் இருந்தாங்க.
ம் ம்
மலையாளி அவங்க, பேர் சொல்ல விரும்பலை. திரை விமர்சனம் இப்போ கூட இப்போ இருக்காங்களான்னு தெரியல. அதே மாதிரி பிரபல ஒரு ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அவங்க ஜாதகம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆளுமை பொருந்தியவங்க. கிட்டத்தட்ட எல்லா மினிஸ்டர்லேருந்து எல்லாரும் அவங்கள பார்த்து நடுங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர். அவங்களுக்கு ஒரு ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்கும்போது அவங்க அரசியலில் ஒரு விஷயம் எப்போ பிரமிப்பாக இருக்குன்னு, எப்போயாவது சக்ஸஸ் ஆகும்போது பிரமிப்பாக இருக்கும். நிறைய சக்ஸஸ் கொடுக்கறதால நமக்கு வந்து பிரமிப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம எதுவும் சொல்கிற மாதிரி. ஏன்னா ஜோதிடங்கிறத ஒரு நம்பிக்கை இல்லாத போது தான் ஏதாவது ஒன்று சக்ஸஸ் ஆனால் நமக்கு பெரிய ஒரு சந்தோஷம் வரும். அவர் காலகட்டத்தில் கம்ப்யூட்டரே இல்லை.
கரெக்ட்.
நான் தெளிவாக சொல்ல முடியும். 1965 70லாம் கம்ப்யூட்டர் இப்போ இருக்கிற மாதிரிலாம் கம்ப்யூட்டர்லாம் ரொம்ப பெரிய.
சார், நீங்கள் வந்து சொன்னதுலேருந்தே நீங்கள் உப உப நட்சத்திரம், அதாவது சப் சப் லார்ட் வரைக்கும் போகிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுது. இப்போ என்னுடைய கேள்வி, கேபி astrology அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எல்லா இடத்துலையுமே கேஎஸ்கே வந்து சப்லார்ட் அப்படிங்கிற வரைக்கும் தான் சொல்லியிருக்கார். பாவக முனை, அதுக்கப்புறம் ஸ்டார் லார்ட் ஆஃப் சப்லார்ட் அப்படிங்கிற அளவில் தான் வந்து கேபி astrology அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் சப் சப்லார்ட் வரைக்கும் போகிறீங்களே, அதற்கான காரணம் என்ன? எதனால நீங்கள் கேபி அஸ்ட்ராலஜிலேருந்து கொஞ்சம் மாறுபடுறீங்க?
அதாவது இந்த உலகத்தில் மாற்றம் என்பது தான் மாறாதது.
ம் ம்
உலகத்தில் எதுவுமே ஃபில்ஃபண்ட் இல்லை.
ம்
அதாவது உதாரணத்துக்கு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த செல்ஃபோன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கற்பனையோட நினச்சி பார்த்துக்க மாட்டோம்.
ம்
30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த செல்ஃபோன் அப்படிங்கிறதெல்லாம் வாய்ப்பே இல்லை. டெலிஃபோன் தான் மேக்சிமம் கண்டுபிடிப்புன்ற மாதிரி நினச்சிருந்தோம் நம்ம. ஒரு அமெரிக்காவில் இருக்கிறவர்கிட்ட இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா காலையில் பேசுகிறேன், ரொம்ப சர்வசாதாரணமாக பேசிகிட்டு இருக்கேன். அப்போது டெக்னாலஜி என்பதுன்னா KS Krishnamurthy ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி 1965 அவர் அநேகமாக ஒரு வருஷம் முன்ன பின்ன இருக்கலாம். அப்போ தான் அவர் சப்ளாடுங்கிற கான்செப்டே கண்டுபிடிக்கிறார். அதுக்கு முன்னாடிலாம் அவரும் பழைய முறையை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். 72ல் டெத் ஆகிறார். அவர் காலகட்டத்தில் கம்ப்யூட்டரே இல்லை.
கரெக்ட்.
நான் தெளிவாக சொல்ல முடியும். 1965 70லாம் கம்ப்யூட்டர் இப்போ இருக்கிற மாதிரிலாம் கம்ப்யூட்டர்லாம் ரொம்ப பெரிய அநேகமாக KS Krishnamurthy வீட்டில் கம்ப்யூட்டர் இருந்திருக்காது. அவர் கையிலேயே இந்த மிக அற்புதமான இந்த டேபிள்ஸ் ஆஃப் ஹவுசஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் அவர் கண்டுபிடிக்கிறதுக்கே அவர் நேரத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ணியிருக்கார். அதனால் சப்ளாட் அப்படிங்கிறது அவருக்கு பெரிய விஷயம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு நவீன காலங்கள் வந்துச்சு. இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டம்.
கையில் சப்லாட் ஒர்க் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் ஒரு ஒரு கஸ்புக்கும் போட்டு
அது பாவ முனைகளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்கள் இந்த லக்னம் கண்டுபிடிக்கிறதே இன்னும் நிறைய ஜோசியருக்கு தெரியாது. கிராமத்து ஜோசியர்களுக்கு நிறைய பேருக்கு லக்னங்கிறதே முடியாது. அப்போ லக்னத்தோட நட்சத்திரம் அதை 9 பகுதியாக பிரிக்கிறது.
இத்தனைக்கும் அவர் வந்து நிறைய ட்ராவல் வேறு பண்ணுறாரு. நீங்கள் இந்த புக்கு பார்த்தாலே திடீர்னு டெல்லியும் பாரு, திடீர்னு கல்கட்டாவும் பாரு, இல்லையா புவனேஸ்வரம் பாரு, சென்னையும் பாரு.
நிறைய ட்ராவல் பண்ணுறாரு. ம் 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 நிறைய அவர் டெவலப் பண்ணியிருக்கார். அப்போ இதுக்கே என்னன்னா எல்லா காலகட்டத்திலையும் இப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் ஏன் டியூப்லைட்டில் கண்டுபிடிக்கணும்னு கேள்வி கேட்கக்கூடாது. நம்ம அவர் இருந்ததை அதோட கண்டுபிடிச்சிருப்பார். தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சி நீங்கள் எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான ஐட்டம் எல்லாமே ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சவங்க மெஜாரிட்டியாக பார்த்து எல்லாருக்கும் தாமஸ் ஆல்வா எடிசன் தெரியும். ஆனால் தாமஸ் ஆல்வா எடிசன் இந்த டியூப்லைட்டை கண்டுபிடிக்கல, இந்த லைட்டை கண்டுபிடிக்கல, இந்த செல்ஃபோனை கண்டுபிடிக்கல. ஆனால் தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிக்காத, அதாவது இந்த செல்ஃபோனை கூட இபி எலக்ட்ரிசிட்டிலாம் இந்த செல்ஃபோனை ஒர்க் ஆகாது. ஏன்னா இதுக்கு பேட்டரி நீங்கள் எலக்ட்ரிக்கல் தான் சார்ஜ் பண்ணுறீங்க. அதேமாதிரி KS Krishnamurthy ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சார். அவர் வாழ்ந்த காலத்துக்கு பிறகு அவருடைய முறையை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் ஒவ்வொருத்தரும் டெவலப் ஆகும்போது டெவலப் பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு சின்ன பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, தாய் 8 அடி பாய்ஞ்சா குட்டி 16 அடி பாயணும். குட்டி அப்படியே 16 அடி பாய்ந்துறது இல்லை, தாயோட முதல்லேருந்து ஒரு 8 அடி வந்துட்டு அப்புறம் ஒரு 8 அடி பாயுது. நம்முடைய அறிவு எல்லாமே நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்த அறிவு தான், நாம் புதுசாக எதுவும் கண்டுபிடிக்கல, அதிலிருந்து நம்ம டெவலப் பண்ணுறோம். அந்த வகையில் சப்ளாடுன்றது ஒன்றும் இல்லை, தசை அப்படிங்கிறது நட்சத்திரம்னா புத்தி என்பது உபநட்சத்திரம், அந்தரம் என்பது உப நட்சத்திரம். அதை நம்ம ஏன்னா ஒரு சப்ளாடு என்பது ஒரு பாவமுனையோட சப்ளாடு. உதாரணத்துக்கு லக்ன உபநட்சத்திரம் சுக்கிரனாக இருந்தால் 10 நிமிஷம் வரைக்கும் இருக்கும், 9லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். இந்த 10 நிமிஷத்தில் பிறந்தவங்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்போது அதுக்கு மேலும் உபப்பிரிவுகள் தேவைப்படுகிறது.
இப்போ நம்ம வந்து பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணும்பொழுது கூட பொதுவாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா லக்னா சப்லாட் வரைக்கும் தான் நம்ம ரெக்டிஃபை பண்ணுறோம். இதில் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கருத்து இருக்குது இந்த விஷயத்தில். என்ன கருத்து அப்படின்னா, இப்போ சப்போஸ் நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை வந்து பர்த் டைம் ரெக்டிஃபை பண்ணுறோம், பிறந்த கால ஜாதகத்தை ரெக்டிஃபை ரூலிங் பிளானட்ஸ் வச்சு ரெக்டிஃபை பண்ணும்பொழுது லக்னா சப்லாட் வீனஸ் சுக்கிரன் வந்தது, இல்லை சனி வந்தது, இல்லை புதன், இல்லை குரு, இது மாதிரி வந்தது அப்படின்னா அந்த சப்லாட் ஒண்டியே 8-9 நிமிஷம் வந்துடும். அதற்கப்புறம் இப்போ கேட்கக்கூடிய கேள்வி 7வது பாவகம் இல்லை 5வது பாவகத்தை பற்றி ஏதாவது ஒரு கேள்வின்னு வச்சுக்கலாமே, எப்போ குழந்தை பிறக்கும் இல்லை எப்போ கல்யாணம் ஆகும்னு. அந்த ஹவுஸினுடைய சப்லாட் ஒரு கால் கேது இல்லை செவ்வாய் இல்லை சூரியன் அப்படின்னு வந்ததுன்னா அதோடைய டைம் ரொம்பவே குறைச்சலாக இருக்கும்.
எனக்கு எங்கே வந்து ஒரு அபிப்பிராய பேதம் அப்படின்னா, நம்மளுடைய லக்னா சப்லாட் வரைக்கும் தான் நம்ம கரெக்ட் பண்ணுறோம். லக்னா சப்லாட் வரைக்கும் ஒண்டியே கரெக்ட் பண்ணும்பொழுது நமக்கு 7th இல்லை 5th sublord கேத்துவா செவ்வாயா இல்லை சூரியனா வரும்பொழுது இதுவே கொஞ்சம் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா கேத்துக்கு அடுத்த சப்பு வந்துடலாம், சூரியனுக்கு அடுத்த சப்பு முந்தின சப்பு போயிடலாம், செவ்வாய்க்கு அடுத்த சப்பு முந்தின சப்பு வந்துடலாம். ஆனால் நம்மளுடைய லக்னா சப்லாட் இன்னும் சுக்கிரனாவே இன்னும் புதனாவே இன்னும் குருவாகவே இருந்துட்டு இருக்கும் இல்லையா?
நீங்கள் சொல்கிறது கரெக்டு. நம்ம லக்னத்தை பார்க்க 12 பாவத்தோட ஆரம்ப முனைகளில் லக்னத்தை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா மற்ற பாவத்தோட முனைகள் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுவும் எப்போன்னா அந்த லக்ன பாவக முனை சப்போஸ் சுக்கிரன் சனி இது மாதிரி ஆகி கல்யாணத்தை பற்றி கேட்கும் போது 7th house sublord வந்து எங்கேயாவது கேது சூரியன் இப்படிலாம் மார்ஸ் இப்படிலாம் வந்துட்டுனா மாட்டிடும்.
ம் சுக்கிரனோ ம் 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 கேதுவோ சூரியனோ வரும்போது 3 நிமிஷம் தான் இருக்காது. ம் ம் ஆமாம் சார்.
மாறறதா இல்லையானே நமக்கு தெரியாது.
அதனால தான் என்ன பண்ணுறதுன்னா சப்லாடு தான் நம்ம வந்து டிசைடிங் பண்ணுறோம். நம்ம பிறந்த நேரத்தை சரி பண்ணும்போது ஆளுங்கிரகத்தில் உள்ள சந்திரனுடைய நிலை, சந்திரனுடைய நிலை என்பது ஆளுங்கிரகத்தில் சந்திரனுடைய அந்தரம் சூட்சுமம், சந்திரனுடைய டபுள் எஸ் என்பது அந்தரம், ட்ரிபிள் எஸ் என்பது சூட்சுமம். அந்த ட்ரிபிள் எஸ் என்பது கிட்டத்தட்ட 5 நிமிஷம் 1 நிமிஷம் கிரகங்களை பொறுத்து மாறுபடும். அதை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், பிறந்த நேரத்துடைய லக்னத்தோடைய டபுள் எஸ்ல ஃபிக்ஸ் பண்ணுறோம். அப்படி ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த டபுள் எஸ்ஸே 1 நிமிஷம் இருக்கும். உதாரணத்துக்கு சுக்கிரனுடைய உபநட்சத்திரம், சுக்கிரனுடைய உப உபநட்சத்திரமாக இருந்தால் 1.25 நிமிஷம் இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் 9 நிமிஷத்துக்கு மேலே இருக்கும். அதில் வரக்கூடிய சப் லார்டு உப உபநட்சத்திரம் 1/6 அப்படின்னா பாருங்களேன் 1.5 நிமிஷம் வரும்.
அதோடய 1/6 ஸோ 1.5 நிமிஷம் வரும்.
அப்போ அந்த சப்லாடே உங்களுக்கு நீண்ட காலம் இருக்கிறதால நம்ம அது வந்து சில பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, சப்லாடு ரொம்ப குயிக்காக மாறிடுது எப்படி பண்ணுறீங்கன்னு. அதாவது எப்பொழுதுமே ஒரு துறையில் நீங்கள் சாதிக்க வேண்டும் என்றால் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். நீங்கள் ஹெலிகாப்டர் கண்டுபிடிச்சுவேன், ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சுவேன், மேலேருந்து கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது, விழதான் செய்வோம். பல முயற்சிகளுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜாதகத்துடைய பலன் என்பது ஒரு கைத்து மேலே நடக்கிற மாதிரி தான். அதாவது இந்த போர்டு இருக்குன்னா இந்த போர்டில் நீங்கள் சும்மா அப்படி பந்து தூக்கி அடிச்சுன்னா எங்கே வேணால் அடிச்சிடலாம். ஒரு புள்ளி வச்சுட்டு அடிக்கிறவன் தான் திறமைசாலி. அந்த வகையில் தான் முதல்ல இந்த ஜாதகம் இவருக்கு மட்டுமே சொந்தமானதா அப்படிங்கிறது எது நிர்ணயிக்குதுன்னா கிரகங்கள் நிர்ணயிக்கவில்லை. கிரகங்கள்ல ரொம்ப வேகமாக நகரக்கூடிய சந்திரனே 1 டிகிரி நகருவதற்கு 2 மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. அப்போ எது நிர்ணயிக்குதுன்னா 12 பாவத்தோடைய ஆரம்ப டிகிரி. இந்த 12 பாவத்தோட ஆரம்ப டிகிரி லக்ன பாவம் என்பது நம்முடைய தீர்க்க ரேகை, அதாவது லாங்கிடியூட், அதை வச்சு நிர்ணயிக்கப்படுறோம். மற்ற 11 வீட்டோட ஆரம்ப முனைகள் லேட்டிடியூடு, அதாவது வடக்கு தெற்கு அச்சாம்சம் சொல்லக்கூடிய லேட்டிடியூடு வழியாக நிர்ணயிக்கப்படுது. அப்போது இந்த லேட்டிடியூடு லாங்கிடியூடு அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே வரும்போது முழுக்க முழுக்க என்ன ஆகுதுன்னா அது ஒரு சயின்ஸ் மாதிரி கன்வெர்ட் ஆகிடுது. இதுலேயும் இன்ட்யூஷன் இருக்குது. நமக்கு நல்ல தசாபுத்தி ஓடும்போது சரியான பிறந்த நேரத்தில் வரவங்க நம்மக்கிட்ட வருவாங்க. ஜோதிடம் என்பதே கிட்டத்தட்ட மந்திரங்கால் மதிமுக்கால் அப்படிங்கிற மாதிரி அதிர்ஷ்டமும் இருக்குது. ஏன்னா ஜோதிடங்கிறது ஐந்தாவது பாவம், ஐந்தாவது பாவம் அதிர்ஷ்டங்கிறதால நம்முடைய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் ஓடும்போது சரியான நேரத்தில் பிறந்தவர்களே வந்துடுவாங்க. அப்போ நம்ம ஒரு 30 செகண்டோ 40 செகண்டோ கூட்டியோ குறைச்சாவே அந்த ஜாதகம் சரியாயிடும். ஆனால் இப்போ சமீப காலத்தில் செல்ஃபோன் வளர்ச்சி அடைஞ்ச பிறகு கிட்டத்தட்ட எல்லாருமே நேரத்தை ஒரு நிமிடம் ப்ளஸ் ஆர் மைனஸ் தான் வருதே ஒழிய 5 நிமிஷம் 10 நிமிஷம்லாம் இல்லை. இப்போ KS Krishnamurthy அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர் சொல்லுவார், ஆளுங்கிரகத்தில் வந்து குரு இல்லை, சனி தான் இருக்குது, அதனால் இந்த லக்னம் வந்து தனுசு லக்னம் இல்லை, இவர் வந்து மகர லக்னம் தான் அப்படின்னு சொல்லுவார். என்ன காரணம்னா அவர்கிட்ட வந்து ஜாதகம் நான் 4 மணிக்கு பிறந்தனா 5 மணிக்கு பிறந்தனா தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. விடிய காலையில் பிறந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறார், ஆளுங்கிரகத்தில் லக்னாதிபதியை முதல்ல டிசைட் பண்ணுறார். நாம என்ன பண்ணுறோன்னா சில பேர் அவர் சொன்னதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு எல்லா ஜாதகத்துக்கும் லக்னாதிபதி ரூலிங் பிளான்ட் இருக்காரான்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கக்கூடாது. நம்ம ஜாதகத்தை கொடுக்குறாங்க 9:35 பிறந்திருக்காருன்னா நிச்சயமாக 9:36க்கோ 7க்கோ அல்லது 34க்கோ 33க்கோ தான் பிறந்திருக்க முடியும். இந்த 4 நிமிஷம் இடைவெளியில் தான் அவர் பிறந்திருக்க முடியும். அந்த 4 நிமிடம் என்பது எதை குறிக்குதுன்னா ஜாதகத்தில் லக்னத்துடைய ஆரம்ப முனையுடைய உபோப நட்சத்திரம். அப்போ ஆளுங்கிரகத்தில் இருக்கிற கிரகநிலை எடுத்து லக்னத்தோட உபோப நட்சத்திரத்தில் நம்ம செட் பண்ணணும். அதனால தான் நம்ம வந்து உபோப நட்சத்திரத்தை எடுக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு கடந்த கால வாழ்க்கை முறை மாதிரிலாம் இல்லை. ஒரு காலத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8வது வரைக்கும் படித்தா கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிரும். இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய குவாலிஃபிகேஷன், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அது இதுன்னு ஏகப்பட்ட இது, அவ்வளோ ஈஸி இல்லை. ஆக்சுவலாக மனித வாழ்க்கை என்பது பல்வேறு சவால்களை சந்திக்கிற காலகட்டம். ஒவ்வொரு துறையிலையும் நிறைய சப்டிவிஷன் நிறைய வந்துச்சு. ஒரு காலத்தில் சாதாரணமாக ஒரு நடிகன் என்பவன் ஒரு 10 பேருக்கு எதிரில், ஒரு 100 பேருக்கு எதிரில் ஒரு கிராமத்தில் ஒரு மேடை போட்டு நடிக்கக்கூடிய நபராக இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. ஒரு சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா டைரக்டர், ப்ரொடியூசர், கேமராமேன், லைட்மேன், இவங்கெல்லாம் சாப்பாடு போடுறவங்க, ஃபைனான்சியர், இப்படின்னு நீங்கள் சினிமா துறையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 100 துறையில் சொல்லலாம். அப்போது ஒவ்வொரு துறையிலையும் ஒரு சப்டிவிஷன் வந்தது. அதே மாதிரி தான் நம்ம ஜோதிட துறையில் ஐந்தாவது பாவம் கலைத்துறைனா ஐந்தாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் 4 தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு திரைக்கு முன்னாடி பின்னாடி இருப்பாங்க. ஐந்தாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் 3 தொடர்பு கொள்கிறதோ அவங்க திரைக்கு முன்னாடி இருப்பாங்க.
இப்படி ஐந்தாவது பாவத்திற்கு கொடுப்பினையை வைத்து நம்ம என்ன பண்ணுறோம், நாலாவது பாவனா டைரக்டராக இருப்பார், மூணாவது பாவனா நல்ல நடிகராக இருப்பார், 11வது பாவனா உச்ச நடிகராக இருப்பார் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், விரிவுபடுத்துகிறோம். இந்த விரிவுபடுத்தக்கூடிய அமைப்புக்கு துல்லியமான கணிதம் தேவை. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஒரு மனிதனும் ஒரு மனிதன் மாதிரி இன்னொரு மனிதன் இல்லைங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன் நான். ஒரே மரத்தில் காய்க்கக்கூடிய கனிகள், ஒரு மாமரம், அதில் 1000 காயை பறிச்சிடுறீங்க, எந்த காயும் ஒரே வெயிட் இருக்கே இருக்காது. இதுதான் இயற்கையோட மகா அற்புதம். ஒரே மாதிரி ஒரே கிளையில் கனி காய்க்கக்கூடிய கனிகளே ஒரே வெயிட் இல்லாத போது, இதுதான் உலகம் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு மனிதன் மாதிரி இன்னொரு மனிதன் இல்லை என்னும்போது ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்கக்கூடாது. அந்த ஒரு ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்கக்கூடாதுன்னா அதுக்கு மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா கணிதம். அப்போ அந்த கணிதத்தை தான் முதல்ல நம்ம வித்தியாசப்படுத்தணும். கணிதத்தை வித்தியாசப்படுத்தி அதிலிருந்து பலன் சொல்லக்கூடிய முறைகள் எதோ வேணா வச்சுக்கலாம். இந்த கணிதத்தை முற்றுப்புள்ளி வைத்தவர் தான் நம்முடைய சார ஜோதிடத்தின் தந்தை கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இந்த கணிதத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சார். அதனால் அவர் ஏன் பண்ணலைன்னு நாம் கோச்சிக்கூடாது. அவர் இருந்த காலகட்டத்தில் அவருடைய வேலையை மிக சிறப்பாகவே பண்ணார். அதனால தான் சொல்கிறேன், Varahamihira ருக்கு அப்புறம் என்னுடைய கருத்து இது, சில பேர் விமர்சனம் பண்ணாலும் பண்ணலாம், Varahamihira ருக்கு ஒரு சகாப்தத்துக்கு அப்புறம், ஒரு சகாப்தம் என்பது நூற்றாண்டு இல்லை, ஒரு 1000 வருஷம், ஒரு 500 வருஷம். இப்போ கம்ப்யூட்டர் யுகம் சொல்கிறோம் இல்லையா, இந்த கம்ப்யூட்டர் யுகம் மாதிரி இன்னும் ஒரு 500 வருஷங்கிறது வேறு ஒரு யுகம் வரும். அவர் சகாப்தத்தின் ஜோதிடத்தில் ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கியவர் கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தி. அவருடைய கருத்துக்களை நாம் மேலும் டெவலப் பண்ணுறது தான் நம்ம இந்த பாவ முனைகளை மேலும் என்னுடைய குருநாதரும் சரி இன்னும் நிறைய பேர் நல்லாவே பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் அந்த சப்சப்லாடு எடுக்க வேண்டிய பாவ முனைக்கு சப்சப்லாடு எடுக்க வேண்டிய சூழ்நிலை காலம் வரும் சார். நம்ம
சார், நீங்கள் வந்து ரொம்ப வருஷங்களாக, அதாவது டிக்கெட்ஸாக வந்து நீங்கள் கன்சல்டேஷன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் பார்த்ததுலேயே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சார்ட்ஸ் இல்லை நீங்கள் பார்த்ததுல ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸ்பீரியன்சஸ் எங்களோட ஷேர் பண்ண முடியுமா?
அதாவது கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் சார்.
ம்
ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கையை ஓட்டுனதுன்னு சொல்லலாம்.
ம்
அப்போ தான் வந்து ஜோதிடத்தில் அப்படியே என்ட்ரு ஆகிட்டுருக்கேன்.
ம்
அப்போ ஒரு சன் டிவியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா திரை விமர்சனம்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான ஒரு மேடம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் குடியிருக்கிற ஏரியாவில் கொஞ்சம் பக்கத்தில் இருந்தாங்க.
ம் ம்
மலையாளி அவங்க, பேர் சொல்ல விரும்பலை. திரை விமர்சனம் இப்போ கூட இப்போ இருக்காங்களான்னு நான் தெரியல. அவங்களுக்கு கிட்டத்தட்ட 40 வயது அவங்களுக்கு, கல்யாணம் ஆகிட்டு ஒரு 10 வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ஜாதகத்தை பார்த்தா நான் ஜாதகத்தெல்லாம் போட்டேன்.
நீங்கள் அப்போவே ஒரு ப்ரொஃபஷனல் astrologer.
அப்பயே நான் ப்ரொஃபஷனல் ஜோதிடர். நான் வந்து கிட்டத்தட்ட அப்பயே ஒரு ப்ரொஃபஷனல் ஜோதிடர். வீட்டில் இப்போ இருக்கிறத விட அப்போ நிறைய நோட்டீஸ்லாம் கொடுப்பேன். இப்போ அதெல்லாம் விட்டுட்டேன்.
ம்
அப்போ கொண்டு போயிட்டு நோட்டீஸ்லாம் கொடுத்து பிரதோஷத்துக்கெலாம் கோயிலெலாம் போய் நோட்டீஸ்லாம் கொடுத்து அது மாதிரிலாம் வர வைப்போம் ஆளுங்களை. பேப்பர்லாம் நிறைய விளம்பரம் கொடுப்போம். இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ ஒரு கடந்த 20 வருஷமாக எந்த விளம்பரம் நான் கொடுக்குறதில்ல. அப்போ அவங்க ஜாதகத்தை கொடுக்கும்போது அவங்க ஜாதகத்தில் 5வது பாவம் நல்லா வலுவாக இருக்குது. 5வது பாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3, 7, 11 தொடர்பு கொள்ளுது. நல்ல வலுவாக இருக்கு. ஆனால் அவங்களுக்கு கர்ப்பப்பையில் கொஞ்சம் பிரச்சனை. கர்ப்பப்பைங்கிறது 7வது ஸ்தானம். அது அவங்க ஜாதகத்தில் ஒரு 6, 8ன்னு தொடர்பு கொள்ளுது. ஆனால் அடுத்து வரக்கூடிய தசை 5வது பாவத்தோட உபநட்சத்திரம் எதுவோ அதனுடைய தசை தான் வரப்போகுது. அடுத்து வரக்கூடிய தசை என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல புதன் தசை, அதான் 5வது வீட்டுக்கு சப்ளாடு, அதுவே தசையாக வரப்போகுது. ஒரு 2 மாதத்தில் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு 2 குழந்தை பிறக்கும் மேடம் உங்களுக்கு. அவங்க ரொம்ப அதிசயம், ஒரு குழந்தைக்கே எங்கள் கஷ்டமாக இல்லை, 2 குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க அடுத்த வாட்டி வரும்போது அவங்க 2 குழந்தை பிறந்து என்கிட்ட வந்தாங்க. ரொம்ப அதிசயமாக. அது எப்படி சொல்ல வரேன்னா, 5வது ஒரு பாவத்துக்கு 3வது பாவம் வேலை செய்யும் போது என்னென்னா அது இரட்டிப்பான பலனை தரும் அப்படிங்கிற வகையில் அது ஒரு பெரிய, ஏன்னா கிட்டத்தட்ட டாக்டர்களே கைவிரிச்சும் போது திடீர்னு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட், ஏதோ ஒரு டெக்னாலஜி, அப்போ தான் அந்த டெஸ்ட் பேபிலாம் அப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆகக்கூடிய காலம். அதுக்கு முன்னாடியே இருந்தாலும் ரொம்ப பிரபல்யம் ஆகாத காலம். நான் சொல்கிறது 2000 வாக்கில், 2000 வாக்கில், 2001, 2002 அந்த மாதிரி காலகட்டத்தில் அது ஒரு பெரிய ஒரு எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்தது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப விருப்பம் மகிழ்ச்சியாக வந்து இந்த குழந்தை எடுத்துகிட்டு பேர்லாம் வைக்க சொன்னாங்க அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் என்னுடைய மாணவர் ஒருத்தர், அவருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பெண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை கட்டி வந்து அவருக்கு கர்ப்பப்பை நீக்கிட்டாங்க. சார் கர்ப்பப்பையில் அந்த ஓவரிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து ஒரு ஓவரிஸ் நீக்கிட்டாங்க, 2 ஓவரிஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு ஓவரிஸ் நீக்கிட்டாங்க. அவங்களுக்கு குழந்தை பிறக்கிற ஏன்னா அந்த குழந்தைன்னு எதுக்கு சொல்ல வரேன்னா நிறைய பேர் அது ஒரு மிராக்கிள், அதாவது பெண்களுக்கு அது ஒரு பெரிய, இந்த 2 விஷயம் எனக்கு ரொம்ப ஒரு ஒரு மகிழ்ச்சி இருக்கு. நிறைய இருக்குது, இது 2 சொல்லிடுறேன் நான். அவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய குரு தசை ரொம்ப நல்லா இருந்தது. குரு வந்து புத்திரக்காரகன். அப்போ நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அடுத்து வரக்கூடிய குரு தசை. ஏன்னா குரு வந்து அவங்க ஜாதகத்தில் ரொம்ப கெட்டு போயிட்டு நீச்சமாக போயிருந்தது. ஒரு குரு நீச்சமாக போயிட்டாரா சார்னா, நீச்சனா ஒரு வருஷம் ஃபுல்லாக பிறக்கிறவங்க எல்லாருக்கும் நீச்சமாக தான் இருக்கும், நீங்கள் பயப்படாதீங்க. அடுத்து வரக்கூடிய குரு தசை 7, 11 தொடர்பு கொள்றதால 8, 12 வேலை செய்யாது. அதனால் ஒரு ஓவரிஸ் எடுத்தாலும் இன்னொரு ஓவரிஸ் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னா அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அதே மாதிரி பிரபல ஒரு ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அவங்க ஜாதகம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆளுமை பொருந்தியவங்க. ஆனால் அவங்க ஜாதகத்தில் 5வது வீடு கெட்டு போச்சு. 5வது வீடு 8வது வீட்டு தொடர்பு கொள்ளுது. இன்னும் சொல்லப்போனால் குரு தான் 5வது வீட்டு சப்ளாடு. கிட்டத்தட்ட எல்லா மினிஸ்டர்லேருந்து எல்லாரும் அவங்கள பார்த்து நடுங்குவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் அவங்களுக்கு ஒரு ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்கும்போது அவங்க அரசியலில் முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். நான் அவங்க ஜாதகத்தையும் எங்களுடைய குழுவிலலாம் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
குரு கெட்டு போனதால் அவங்களால ரொம்ப கஷ்டம், முடியவே முடியாது அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் சிறைக்கெலாம் சென்றாங்க. பட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் கெட்டு போனதால் அவர்கள் ஒருவரை சார்ந்து இருக்கும்போது நல்லா இருந்தாங்க, தனியாக வரும்போது அவங்களால எதுவும் பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு பெரிய இது இருக்குது. பட் நம்ம நிறைய சக்ஸஸ் ரேட் இருக்குது. அது நாங்கள் வகுப்பில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் ஒரு 20 பேர் 25 பேர் ஜாதகத்தை கணிப்போம். வகுப்பில் ஒரு 30 பேர் வராங்கன்னா எல்லார் ஜாதகத்தையும் கணிச்சிட்டு எல்லார் கையிலும் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு இந்த ஜாதகத்தில் மிக மோசமான கிரகம் எதுன்னு சொல்லுவோம். எல்லாரும் ஒரே ஆன்சர் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ராகு என்ற கிரகம் கெட்டு போயிருக்குன்னு வச்சுங்களேன். அந்த ராகு திசையில் அவருக்கு நிச்சயம் பிரச்சனை உண்டு. ராகுவோட காரகம் எது எதெல்லாம் இருக்கோ, வெளிநாட்டு வழியாக அவருக்கு பிரச்சனை வந்திருக்கும், பூர்வீக சொத்துல இழந்திருப்பார், உடம்புல லங்ஸு கெட்டு போயிருக்கும். இந்த மாதிரி ராகுவோட காரகத்தில் அவருக்கு பாதிப்பு வந்திருக்கும். அந்த நபர் எழுந்து ஆமான்னு சொல்லுவார். அதாவது ஒரு ஜாதகத்தை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு எல்லார் கையிலையும் கொடுத்துட்டு இந்த ஜாதகத்தில் எது மோசமான கிரகம்னு சொன்னோன்னே அந்த கிரகத்தோட பேர் சொன்னோன்னே அந்த கிரகத்தோட புத்தி நடந்திருக்கு பார்த்தீங்களா. 2 தசை கடந்து வந்திருப்பாங்க. இங்கே படிக்க வரவங்க எல்லாம் 40 வயசுக்கு மேலே. அப்போ 2 தசையிலையும் அந்த பர்டிகுலர் புத்தியில் அவங்க கெட்டு போயிருப்பாங்க. அப்போ இந்த 3 நாள் பயிற்சியில் கடைசி நாளில் வந்து கிட்டத்தட்ட எல்லா மாணவர்களும் ஒரே மாதிரி பலன் சொல்லக்கூடிய ஒரு மெத்தட். இங்கே ஆள் ஆளுக்கு மாற்றி சொல்ல மாட்டாங்க. ஒரு ஜாதகத்துக்கு ஒரு நிமிஷம் தான் டைம் தருவேன். அந்த சார்ட்டை பார்த்த உடனே இந்த கிரகம் நல்ல கிரகம், இந்த கிரகம் தீமையான கிரகம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு 10 ஜாதகத்தை, குழந்தையே பிறக்காத 10 ஜாதகம், குழந்தை கல்யாணம் ஆகிட்டு ஒரு 2 வருஷத்தில் 3 வருஷத்தில் குழந்தை பிறந்த 10 ஜாதகம், 20 ஜாதகத்தை மிஸ் பண்ணி அரை மணி நேரம் டைம் கொடுத்தா எங்களுடைய மாணவர்கள் அந்த அரை மணி நேரத்தில் இந்த 10 ஜாதகத்தை அந்த 10 ஜாதகம் தனித்தனியாக பிரிச்சுருவாங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாம் டிஜிட்டல் கான்செப்டுங்கிறதால ஈஸியாக பிரித்தெடுக்க முடியும். அதனால் நிறைய விஷயங்கள், அதாவது ஒரு விஷயம் எப்போ பிரமிப்பாக இருக்கணும், எப்போயாவது சக்ஸஸ் ஆகும்போது பிரமிப்பாக இருக்கும். நிறைய சக்ஸஸ் கொடுக்கறதால நமக்கு வந்து பிரமிப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம எதுவும் சொல்கிறோம். ஏன்னா ஜோதிடங்கிறத ஒரு நம்பிக்கை இல்லாத போது தான் ஏதாவது ஒன்று சக்ஸஸ் ஆனால் நமக்கு பெரிய ஒரு சந்தோஷம் வரும். இங்கே டெய்லி நம்ம நிறைய கன்சல்டேஷன், இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய மாணவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இந்த வகுப்பு எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அனைவரும் ஒரே மாதிரி பலன் செய்யும். 3 நாள் பயிற்சியை மட்டுமே படிச்சுட்டு ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா எல்லாமே கணிதம். இதை வந்து நான் கண்டுபிடிச்சேன், நான் பெரிய ஆள் நான் சொல்லிக்க வரல. நான் வந்து ஒரு கருவி. இந்த உலகத்தில் கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கார். அந்த கருவி மூலமாக நாம் ஒரு பலன் சொல்கிறோம். ஏற்கனவே கண்டுபிடிச்ச விஷயத்தை நாம் கொஞ்சம் மெருகேற்றுறோம், அதை டிஜிட்டல் கான்செப்டாக கொண்டாடுறோம்.
சார், உயர் கணித சார ஜோதிடத்தில் நீங்கள் எப்படி ஒரு பிரஷ்னாவை அனலைஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் பார்க்கலாமே. சும்மா ஒரு பிரஷ்னம், ஏற்கனவே நம்ம போட்ட பிரஷ்னம் இது வந்து எனக்கு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
சரி சார், அதாவது நீங்கள் சொன்னது வந்து 24/10/2025 11:12:20 பெங்களூரில் ஹோரரி நம்பர் 249 கடைசி நம்பரை சொல்லியிருக்காங்க.
கரெக்ட். ம் ம் ம்
ஓகேங்களா? இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்ன சப்ளாடு சனி சார்.
கேள்வி வந்து
கேள்வி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்போது வேலை கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க, நியூ ஜாப் இதிலே வந்துடுது.
ம் ம்
இப்போது முதல்ல கேள்வி உண்மையா அப்படின்னு பார்க்கறதுக்கு லக்ன சப்ளாடு எந்த விதத்துலையாவது 6வது வீட்டையோ 10வது வீட்டையோ தொடர்பு கொள்ள வேண்டும் சார்.
ஏன் இது வேலை சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால.
அதாவது லக்னம் வந்து கேள்வியின் தன்மையை சுட்டி காட்டாத லக்னம் எதுவும் நமக்கு பலிதம் ஆகாது.
சரி. ம் சரி.
அப்போ இன்னொரு நம்பர் கேட்போம் ஒரு வாய்ப்பாக, அதுலேயும் அதே மாதிரி வந்தால் இன்னொரு நாள் பார்ப்போம்.
ஓ சரி. ஓகே.
அந்த வகையில் இங்கே லக்ன சப்ளாடு சனி.
ஆ.
ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்ன சப்ளாடு வந்து மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னா அந்த சம்பவம் நடைபெறுவதற்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
ம் ம்
விரைந்து செல்லக்கூடிய கிரகம், அதாவது உங்களுக்கு சுக்கிரன், செவ்வாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், இந்த கிரகமாக இருந்தால் மாத கணக்கில் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ இங்கே சனி வருது, கொஞ்சம் டிலே தான் ஆகும்.
ம்
லக்ன சப்ளாடும் 6வது சப்ளாடும் ஒரே பிளானட். அப்போ கேள்வியின் தன்மை உண்மை ஓகே.
ம்
3 9 2ன்னு காமிக்குது.
ம்
அப்போ வேலை கிடைக்கும், கொஞ்சம் காலதாமதம்.
ம்
குறிப்பாக ஐடி சம்மந்தமான துறையா சார் அவங்க?
இல்லை, அக்கௌண்ட்ஸு.
அக்கௌண்ட்ஸு, ஐடி அக்கௌண்ட்ஸு.
ஐடி கம்பெனியில் அக்கௌண்ட்ஸ் மாதிரி வச்சு.
ஏன்னா அந்த 3 9வது பாவம் வந்துடுறதால ஓகேங்களா.
ஆ.
6வது பாவமும் 3 9 நிறைய. அதாவது நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு பாவத்தை வச்சுக்கிறோம்.
ஓஹோ.
மெக்கானிக்கல்னா 4ஆம் பாவம், மருத்துவர்னா 6ஆம் பாவம், சினிமானா 5ஆம் பாவம், அந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்னா 11ஆம் பாவம், இந்த மாதிரி.
ம்
அந்த வகையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ நடக்கிற தசா புத்திக்கு வரும்.
ம்
நடக்கிற தசா புத்தி வந்து சனி தசையில் புதன் புத்தி. இந்த புதன் புத்தி 1 3 5 9ங்கிறதால இந்த புதன் புத்தி சாதகம் இல்லை, சாதகம் இல்லை.
ம் ம் சாதகம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க அந்த அகம் புறம்னு.
ஏன்னா ஒற்றைப்படை பாவமாக இருக்கிறதால அப்படியே வேலைக்கு போனாலும் டக்குன்னு கட் ஆகிடும் அது.
ஆ ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் கேது புத்தி பரவாயில்ல. ஏன்னா இங்கே 5வது வீடுன்னு வந்துட்டு அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய 11 வரணும். அப்போ புதனில் வரலை.
ஓஹோ. ம்
ஓகேங்களா? அதனால என்னென்னு பண்ணுறோன்னா இங்கே தசா புத்திக்கு போகிறோம். நடக்கிற புத்தி வந்து பார்த்தீங்கன்னா புதன் புத்தி. புதன் புத்தி ரொம்ப சிரமம்.
ம் ஓகே.
இதில் அந்தரங்கள் என்பது தற்காலிகமான, இப்போ ஓடுறது, இப்போ ராகு அந்தரம், அடுத்து குரு அந்தரம்.
ம்
ஒரு நிமிஷம், குரு அந்த இடத்துல வேலை கிடைக்கும் சார். அது 17/3/2026. ஏன்னா அந்த 3 9 வரத்தால் 9 கண்ட்ரோல் பண்ணக்கூடிய 3 வந்துச்சு.
ஆ. ம்
அதனால் இந்த குருவோட அந்தரத்தில் கிடைக்கும். பட் சம்பளம் கம்மியாக இருக்கும்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி வாங்கின சம்பளத்தை விட கொஞ்சம் கம்மியான சம்பளம் தான் வாங்குவாங்க. நல்ல வளர்ச்சின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் சார் இருக்குது ஆக்சுவலாக.
ஓஹோ.
ஜாதக ரீதியாக ஒரு மிதமான ஒரு வருமானம். அதில் எப்போ நல்ல வளர்ச்சி வருதுன்னா இந்த ஜாதகத்திலே ரொம்ப வலுவான கிரகம் இந்த சூரியன் தான்.
சூரியன்.
ரெண்டை காமிக்குது. அப்போ சூரிய புத்தி வரும்போது தான் 2031க்கு அப்புறம் தான் நல்ல வளர்ச்சி.
ஓஹோ.
அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி போகக்கூடிய அமைப்பு தான். ஏன் அப்படின்னா முதல்ல இந்த லக்னத்தில் இங்கே நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் ஒரு இது வந்து இந்த கேள்வி வந்து ஒரு புறம் சார்ந்த கேள்வி.
ம்
மெஜாரிட்டி ஆஃப் கிரகம் எல்லாமே ஒத்தப்படையாக தான் காமிக்குது.
ஆ.
அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அவங்களுக்கு, ரொம்ப ஒரு பெரிய வளர்ச்சி இருக்காது.
ம் ம்
எப்போனா சூரியன் நல்லா இருக்கிறதால, ஏன்னா சூரியனும் தொழிலுக்கு காரகன். அந்த சூரியன் வந்து நல்லா வலுவாக வந்து 2031 வரதால அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நல்லா வளர்ச்சி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும்.
ஒரு நாளுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அதாவது ஷார்ட் டேர்ம் ப்ரெடிக்ஷன்ஸில் வந்து ரொம்ப பேர் போனது வந்து கேபி astrology. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் இன்னும் அட்வான்ஸ்டு ஸ்டெல்லார் அப்படின்னு நீங்கள் இன்னும் சப்சப் லார்ட் வரைக்கும் போகிறதுனால ஷார்ட் டேர்ம் கொஸ்டின்ஸ் எது எதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்டர்டெயின் பண்ணுறீங்க, உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எது எதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்க? லைக் ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கரண்ட் போயிடுத்து அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் ஃபேசினேஷன் வேணும் Astrology வச்சுன்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது. கரண்ட் எப்போ வரும் அப்படிங்கிறதுனா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி மேட்சஸ் நடக்கிறது, இப்போ ஐபிஎல் மேட்சஸ், இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி கொடுக்குறீங்களா? இதெல்லாம் நீங்கள் என்டர்டெயின் பண்ணுறீங்களா உங்கள் ஃபார்ம் ஆஃப் Astrology யில்?